திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
மணலை திருடாதே.
மணலை திருடாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
மணலை திருடாதே.
மணலை திருடாதே.
மண்ணுக்குள் மக்காதே.
மண்ணுக்குள் மக்காதே.
மண்ணுக்குள் மக்காதே.
மண்ணுக்குள் மக்காதே.
ஓசோனை ஓட்டையாக்கும்.
ஓசோன் ஓட்டையாக்கும்.
ஓசோனை ஓட்டையாக்கும்.
ஓசோனை ஓட்டையாக்கும்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
நாகரிகமான பிளாஸ்டிக் பயன்பாடு.
நாகரிகமான பிளாஸ்டிக் பயன்பாடு.
நாகரிகமான பிளாஸ்டிக் பயன்பாடு.
நாகரிகமான பிளாஸ்டிக் பயன்பாடு.
ஏற்படுத்தும் பெருங்கேடு.
ஏற்படுத்தும் பெருங்கேடு.
நமக்கு ஏற்படுத்தும் பெருங்கேடு.
நமக்கு ஏற்படுத்தும் பெருங்கேடு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாலாற்றை பாதுகாப்போம்.
பாலாற்றை பாதுகாப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
பாலாற்றை மீட்டெடுப்போம்.
பாலாற்றை மீட்டெடுப்போம்.
கலக்காதே, கலக்காதே.
கலக்காதே, கலக்காதே.
கழிவு நீரை கலக்காதே.
கழிவு நீரை கலக்காதே.
கலக்காதே, கலக்காதே.
கலக்காதே, கலக்காதே.
கழிவு நீரை கலக்காதே.
கழிவு நீரை கலக்காதே.
கேட்குதா, கேட்குதா?
கேக்குதா, கேக்குதா?
எங்கள் குரல் கேட்குதா?
எங்கள் குரல் கேக்குதா?
கேட்குதா, கேட்குதா?
கேக்குதா, கேக்குதா?
எங்கள் குரல் கேட்குதா?
எங்கள் குரல் கேக்குதா?
கலக்காதே, கலக்காதே.
கலக்காதே, கலக்காதே.
கழிவு நீரை கலக்காதே.
கழிவு நீரை கலக்காதே.
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே.
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே.
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே.
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே.
ஜாதி இல்லை, மதமில்லை.
ஜாதி இல்லை, மதம் இல்லை.
ஜாதி இல்லை, மதமில்லை.
ஜாதி இல்லை, மதம் இல்லை.
கட்சி இல்லை, பேதம் இல்லை.
கட்சி இல்லை, பேதம் இல்லை.
கட்சி இல்லை, பேதம் இல்லை.
கட்சி இல்லை, பேதம் இல்லை.
மொழி இல்லை, இனம் இல்லை.
மொழி இல்லை, இனம் இல்லை.
மொழி இல்லை, இனம் இல்லை.
மொழி இல்லை, இனம் இல்லை.
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு.
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு.
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு.
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு.
நியாயமான கோரிக்கை உண்டு.
நியாயமான கோரிக்கை உண்டு.
நியாயமான கோரிக்கை உண்டு.
நியாயமான கோரிக்கை உண்டு.
கோரிக்கை நிறைவேற.
கோரிக்கை நிறைவேற.
கோரிக்கை நிறைவேற.
கோரிக்கை நிறைவேற.
கோரிக்கைகள் போராடும்.
கோரிக்கைகள் போராடும்.
நியாயமான கோரிக்கை உண்டு.
நியாயமான கோரிக்கை உண்டு.
கோரிக்கைகள் போராடும்.
கோரிக்கைகள் போராடும்.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
ஆற்று மணலை திருடாதே.
ஆற்று மணலை திருடாதே. திருடாதே, திருடாதே. ஆற்று மணலை திருடாதே.